அனைவருக்கும் வணக்கம். என் அப்பன் அண்ணாமலையாரையும் அன்னை வாராகியும் தொழுது இந்த பதிவு உங்களுக்காக. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கரணம். கரணம் என்பது நமது தாய்க்கு சமமானது. ஒவ்வொருவர் வாழ்விலும் கரணநாதர் நமக்கு நன்மையை செய்வார். கரணம் என்பது மொத்தம் பதினோரு பதினோரு வகை கரணங்கள் உண்டு. அதில் ஏழு கரணங்கள் சுபகரணங்கள், நான்கு கரணங்கள் அசுபகரணங்கள் ஆகும். எனவே ஒரு ஒவ்வொரு மனிதனும் நமது கரணத்தை பிடித்தால் நாம் ஜெயிக்கலாம். கரணம் தப்பினால் மரணம் என்றும் கூட ஒரு பழமொழி உண்டு. எனவே நாம் கர்ண வழி கர்ணநாதர் வழிபாடு செய்ய உகந்தது. ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒரு அதிபதி உள்ளார். எனவே அந்த அதிபதி பிடித்தாலே ஒவ்வொருவரும் வாழ்வில் ஜெயிக்கலாம். எனவே அனைவரும் கரணநாதர் வழிபாட்டை சிறப்பாக செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகட்டும்.